நிச்சயமாக யூதர்களும் இணை வைப்பவர்களும் மற்ற அனைத்து மக்களையும் விட இறை நம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக இருப்பதை நீர் காண்பீர். அல்லாஹ் சொல்கிறான், யூதர்களும் இணை வைப்பவர்களும் இந்த ரெண்டு குரூப் இருக்காங்களே, இவங்க மற்ற அனைத்து மனிதர்களையும் விட முஸ்லிம்கள் மீது கடும் பகைவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சுரண்டி திங்கிறவங்க. புரியுதா? இவங்க ரெண்டு பேரும் மனிதர்களை, ஏழைகளை சுரண்டி தின்பவர்கள். இணை வைப்பு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அவங்க வேற ஒரு பர்பஸுக்காக, அதாவது ஷிர்கு சும்மா எவனும் வைக்க மாட்டான். அவனுங்க பைத்தியமாக பிடிச்சிருக்கு சிறுக்கு வைக்கிறது. சிறுக்கு வச்சா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். கம்பல்சரி அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் அவங்களோட கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்காக தான் அவங்க ஷிர்கு வைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த யூதர்களும். இந்த ரெண்டு பேருடைய பெனிஃபிட்டுக்கும் யார் ஆப்புன்னா நம்ம தான். என்ன பிரச்சனை இப்போ இவங்களுக்கு? என்னென்ன பெனிஃபிட்டு? பெண்ணு ரோட்டுக்கு வந்தால் பெனிஃபிட்டு, ரோட்டுக்கு வரக்கூடாதுன்னு யார் சொல்கிறோம்? நம்ம தான் சொல்கிறோம். பெண்ணு அவுத்து போட்டால் இவங்களுக்கு பெனிஃபிட்டு. ஏன்? ஆணுடைய சிந்தனை அதன் பக்கம் போயிடும். ஒரு பொம்பளை ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டால் பெண்ணுக்கு தெரியாது என்னன்ட்டு. ஒரு ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு ஒரு பெண்மணி பேசுகிறாங்க, அந்த ஒரு பாப் கட்டிங் மாதிரி ஒரு கருப்பாக ஒரு அம்மா பேசுகிறாங்க, அது யூடியூப்பில் நிறைய பார்த்துருப்பீங்க. மனோதத்துவ அவங்க மருத்துவர் என்னவோன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆண் வந்து கம்மியாக ட்ரெஸ் போட்டால் பெண்ணுக்கு வந்து ஒரு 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 ஃபீலிங்கும் வராது. ஆனால் பெண்ணு கம்மியாக ட்ரெஸ் போட்டால் ஆணுக்கு ஃபீலிங் வரும். ஆனால் பெண்ணால் ஆண் கம்மியாக ட்ரெஸ் போட்டால் ஒரு ஃபீலிங் வராது இல்லை. அதனால் அந்த பெண்ணுக்கு இந்த உணர்வு இருக்காது. நம்ம அவன் கம்மியாக ட்ரெஸ் போட்டால் எனக்கு ஒன்றும் தோணலையே, அப்போ நான் கம்மியாக ட்ரெஸ் போட்டாலும் அவனுக்கு ஒன்றும் தோணாது அப்படின்னு பெண்ணு நினைப்பா. இதுதான் அவங்க பிரச்சனை. ஆனால் அல்லாவுக்கு தெரியும், மென்டலு, நீ இப்படி ட்ரெஸ்ஸு போட்டால் அவன் மனசில் ஊசலாடும். மனசு ஊசலாடிருச்சுன்னா அவன் அவனுடைய கரியரில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டான். ஏன் எல்லா ப்ளஸ் டூலேயும் ஸ்கூலில் மார்க்கு பசங்க ஃபெயில் ஆகிறாங்க? கோ எஜுகேஷன் இல்லாமல் வெறும் பசங்களை வச்சு நீங்கள் கிளாஸ் கொடுங்க, எவன் ஃபெயில் ஆகிறான்னு பார்ப்போம், மார்க் எவன் எடுக்கிறான்னு பார்ப்போம். நாங்களாம் அப்படி தான் எடுத்தோம். புரியுதா? நாங்கள் படிக்கும்போதெல்லாம் பெண்கள்லாம் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண மாட்டாங்க, நான் தான் ஃபஸ்ட் மார்க் வாங்குவேன். புரியுதா? ஏ கிளாஸ் இருக்கும், பி கிளாஸ் இருக்கும், எல்லாம் மார்க் ஷீட் வெளியிடுவாங்க, நாங்கள் தான் ஃபஸ்ட் வாங்குவோம். ஆம்பளைக்கு தான் வாங்குவோம். ஏன்னா அங்கே ஹிஜாப் இருக்கும், தடை செய்யப்பட்டிருக்கும், கலந்தெல்லாம் அங்கே பேச முடியாது, வாய்ப்பு கிடையாது. தனித்தனி ரூம் இருக்கும், எங்கள் செக்ஷன் வேறையாக இருக்கும், அவங்க செக்ஷன் வேறையாக இருக்கும். போய் பாருங்க அங்கே.
ஆண் முட்டாள் கிடையாது. இது ரெண்டும் அதான் சொல்கிறேன்ல, ஆண் வந்து புத்திசாலி ஆகக்கூடாது, ஆண் வந்து பலசாலியாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து இந்த உலகத்தில் என்ன நடக்குங்கிறது தெரிஞ்சிரும். அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து ஒரே ஒரு மார்க்கம்தான் இவங்களுடைய அஜெண்டாவை வந்து நிறைவேற்ற முடியாமல் இருக்குது. இவங்க குடும்ப அமைப்புகளை சிதைக்கணும். சிதைச்சா என்ன ஆயிரும்? வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்காது எப்பயுமே. அதனால தான் சொல்கிறோம் கல்யாணம் பண்ணணும். கவர்மெண்ட்டுடைய மினிமம் இங்கே என்ன அலாட்மெண்ட் இருக்கோ அதுக்குள்ளே கல்யாணம் கம்பல்சரி பண்ணி வைங்க. அவங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, அவங்க சம்பாதிக்கலனாலும் சரி, சம்பாதிச்சாலும் சரி, எல்லாம் அவங்கள தன்னிறைவு பெற்றவர்களாக ஆக்குவான். இதுக்கு முன்னாடி இருந்த உலகம்லாம் அப்படி தான் இருந்தது. காந்தியை கல்யாணம் எப்போ கல்யாணம் பண்ணார் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாருன்னு பாருங்கள். பாரதி எப்போ பாரதியார் எப்போ கல்யாணம் பண்ணாருன்னு பாருங்கள், வஉசி எப்போ கல்யாணம் பண்ணாருன்னு பாருங்கள். அவங்கெல்லாம் என்ன மாதிரி சாதிச்சாங்கன்னு பாருங்கள். ஏன்னா அவங்க ஃபோக்கஸு வேறு எங்கேயும் போகாது, லட்சியத்தில் டார்கெட்டில் ஒரே இடத்துல இருக்கும். ஃபுல் டெடிகேஷனாக ஒர்க் பண்ண முடியும் அவங்களால. புரியுதா? அப்போ இதனால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஏன் அவங்க பகைவர்களாக பார்க்குறாங்க அப்படின்னா பிரச்சனையே நம்ம தான். புரியுதா? பெண்களை அதிகம் படிக்க விடாத சமூகம் யாரு? நம்ம தான். அது நம்ம சாதனை. புரியுதா? பெண்ணு டிகிரி வாங்கி என்ன பண்ண போறீங்க? டிகிரி வாங்கி என்ன பண்ண போறீங்க? சொந்த காலில் நிற்கிறீங்க. ஏன் நிற்கிறீங்க? உங்களை யார் நிற்க சொன்னா? அல்ல நிற்க சொல், உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? அல்ல அல்ல உங்களுக்கு தங்க தட்டில் தங்க சொல்கிறான். நீங்கள் போய் சொந்த காலில் நிற்கிறீங்க, சொந்த காலில் நிற்கிறீங்க. சொந்த காலில் நிற்கிறவங்களாம் எவ்வளோ பெரிய நொந்து போய் உட்காந்துருக்கான். அவங்களாம் சொந்த காலில் நிற்கிறவன் நொந்த காலில் நின்றுட்டு இருக்கான்.